இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல் அக விளக்கது நமச்சிவாயமே. sri kuberun TV நேயர்களை இந்த இனிய பொழுதிலே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. வணக்கம். 6/12/2025 விஸ்வவாசு வருடத்திலே கார்த்திகை மாதம் 20ஆம் நாள் சனிக்கிழமையான இன்று தேய்பிறை துதியை திதி. மிருகசிரீஷ நட்சத்திரத்திலே சந்திர பகவான் உள்ளே சொல்கிறார். வருடம் ஆரம்பித்து 340 நாட்கள் ஆகிவிட்டது. இன்னும் 25 நாட்கள் கையிலே இருக்கிறது. இன்றைக்கு பரசுராமர் ஜெயந்தி. அனைத்து விதமான வெற்றிகளையும் ஒன்றாக தருவது. கேரளாலெல்லாம் வந்து பரசுராமருக்கு அவ்வளோ பெரிய விழாக்கள் உண்டு. அப்படிப்பட்ட முக்கியமான நாள் இன்று. இன்றைக்கு கருடன் பார்க்கிறது ரொம்ப நல்லது. காலையில் 7:45லேருந்து 8:45 வரைக்கும், சாயங்காலம் 4:45லேருந்து 5:45 வரைக்கும் நல்ல நேரம். இன்றைய ராகு காலம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரைக்கும். குளிகை நேரம் 6 மணிலேருந்து 7:30 மணி வரைக்கும். யமகண்டம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும். சூலம் கிழக்கு, தயிர் பரிகாரம். விருச்சிக ராசிக்குள்ளர சூரியன் இருக்கிறார். ஒரு நாழிகை இருப்பார். 48 வினாழிகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை. மிருகசிரீஷ நட்சத்திரத்திலே சந்திர பகவான் உள்ளே போகும்போது விசாகம் மற்றும் அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சந்திராஷ்டம எஃபெக்டும் இருக்கும் அப்படிங்க தெரியும். சுப யோகங்களும் தைத்துளை கரணமும் இன்றைய நாளிலே உண்டு. இந்த சுப யோகம் அப்படின்னு சொன்னாக்க உற்சாகம் அளிக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் இன்றைக்கி செய்யலாம். விவசாயத்தில் விதை விதைக்கிறதெல்லாம் இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். புதுசாக ஆபரணங்கள்லாம் வாங்கினீங்கன்னா ஜுவல்ஸ் எல்லாம் இன்றைக்கி போட்டுக்கலாம். தனம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் எல்லாம் செய்யலாம். வீடு சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களை செய்யலாம். தைத்துளை கரணம், சண்டைக்கு முயற்சி செய்கிறது, சண்டைக்கான பிரயாணம் செய்கிறது, சமாதானம் செய்கிறது, வியாபாரம் தொடங்கிறது, குளம் கிணறு வெட்டுதல், இதெல்லாம் இன்றைக்கி நல்லா பண்ணலாம். துவித்தியை திதி அப்படின்னாலே விவாகம் செய்கிறது, யாத்திரை செய்கிறது, தேவதா பிரதிஷ்டை செய்கிறது, புஷ்டிகரமான காரியங்கள் செய்கிறது, வீடு கட்டுறது போன்ற நல்ல காரியங்களையும் இன்றைய நாளிலே செய்யலாம். மிருகசிரீஷ நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம் இது.
புதுமனை புகுவது நல்ல ஒரு பலனை தரும். ஸ்திரவாரம் இன்றைக்கு இருக்கிறதுனால அதை தாராளமாக பண்ணலாம். கல்வி கற்பதற்கு இன்றைக்கி ஆரம்பிக்கலாம். ஆலயங்களை இன்றைக்கி ஆரம்பிக்கலாம். கிரகப்பிரவேசம் பண்ணலாம். நவகிரக சாந்தி ஹோமங்கள் பண்ணலாம். புத்தகம் வியாபாரங்கள்லாம் தொடங்கலாம். இதெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் கொடுக்கணுன்னா இன்னைக்கு தாராளமாக கொடுங்க, நல்லபடியாக ஃப்ளரிஷ்மெண்ட்டாக வரும். கடன் வாங்கலாம், கடன் தீர்க்கலாம், பதவி ஏற்கலாம். இதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப நல்ல விஷயம் நடக்கும். இன்றைய நாளிலே கோச்சாரப்படி கிரகங்கள் எங்கெல்லாம் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, 6ஆம் தேதி டிசம்பர் அன்று சூரிய செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கையுடன் அமர்வது விருச்சிக ராசியிலும், ராகு கும்பராசியை தொடர்ந்தும், சனி மீனராசியில் தொடர்ந்தும், குரு வக்கரகதியோடு மிதுன ராசியிலே சந்திரனுடன் சேர்ந்திருப்பதும், கேது அமர்ந்திருப்பதானது சிம்ம ராசியும், புதன் அமர்ந்தது துலா ராசியுமாக இந்த நாள் துவங்குகிறது. இந்த நாள் ஒரு நல்ல இனிய நாளாய் அமையட்டும். நாம் தொடர்ந்து ஒரு ஒரு ராசிக்கும் இப்படி பலனுக்கு பார்க்க போகிறோம். வாருங்கள். வணக்கம் மேஷ ராசி அன்பர்களே, பல விதத்திலும் நன்மை தரக்கூடிய நாளான இன்று உங்களுடைய வாழ்க்கையிலே கொஞ்சம் ஆரோக்கியத்திலே மந்தத்தன்மை காணப்படும். தேவையில்லாத அலைச்சல்களில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டயர்ட்ஸம் சூழ்நிலை காட்டுறது. அதனால் தேவையான அலைச்சலாக தேவையில்லாத அலைச்சலாக முன்னாடி ஃபோனு பண்ணி செட் பண்ணிட்டு போங்க. புதிய முயற்சிகளிலே எதிர்பார்த்ததை விட எதிர்பார்க்காத ட்விஸ்டெல்லாம் இருக்கும். எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகளில் கொஞ்சம் மனசை செலவு பண்ணுங்க. அதனால் வரக்கூடிய செலவுகளை கண்ட்ரோல் பண்ண முடியும். நெருக்கடியிட்டு வெளியில் வருவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். இன்றைய நாளின் அதிர்ஷ்ட எண் 62. இன்றைக்கு சுப்பிரமணிய சுவாமியை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். வாழ்க வளத்துடன். வணக்கம் ரிஷபராசி அன்பர்களே, உங்க திறமைக்கேற்ற பாராட்டு கிடைக்கக்கூடிய நாள். கல்வி, அதில் திருப்தி, படிச்சிட்டோம், அதை எக்ஸாமினேஷன்ஸ்லாம் சக்ஸஸ் ஸ்டோரி இதெல்லாம் கிடைக்கும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பினாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியின் நிலைக்கு அடைப்பதற்கு ஈஸியாக அமையும். கொஞ்சம் சாந்தமாக தெளிவாக யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை கொடுப்பது அமையும்.
வெளியூரில் வேலை செய்பவங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான சூழ்நிலை அமையப் போகிற ஒரு நல்ல நாள். வியாபாரத்தில் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கவனம் வைத்து கொண்டு வியாபாரம் செய்வது நல்லது. புதிய நபரின் தொடர்பு தேவையற்ற பிரச்சனைகளையும் சில மாற்றங்களையும் உங்களுக்கு தந்துவிடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலைஸ்வரரை வணங்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியாக அமையட்டும். 2, 4 என்ற அதிர்ஷ்ட எண் துணை இருக்கட்டும். வாழ்க வளத்துடன். வணக்கம் மிதுனம் ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்கள் ஆர்வம் அதிகக்கூடிய, உங்கள் மதிப்பு உயரக்கூடிய ஒரு நல்ல நாள். வசதி பெருகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய காட்டுறது. குருவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் குருச்சந்திர யோகத்தை கொடுப்பதனாலே உங்கள் எண்ண ஓட்டங்கள் எளிமைப்படக்கூடிய சூழ்நிலை கொண்டு அதனால் மகிழ்ச்சி தரக்கூடிய சூழ்நிலையும் வருகிறது. பூமியினாலே லாபம் உண்டாகும். தெளிவான சிந்தனையுடன் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியின் இலக்கை ஈஸியாக அடைவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துவதனாலே இந்த நாளை நீங்கள் அதிகமாக யோசித்து செய்தால் நல்ல விஷயங்கள் பயன். சின்ன தவறு கூட இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. சந்தேகம் வேண்டாம். இந்த நாள் இனிய நாளாய் அமையும். 3, 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வமாக மதுரை மீனாட்சி அம்மனை வணங்குவதும் நல்ல ஒரு பலனை உங்களுக்கு நல்கும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கடக ராசி அன்பர்களே, இன்றைக்கு நாளிலே உங்களுடைய சுகங்கள் அதிகப்படும். 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் செலவுகளும் உண்டு. ஆனாலும் குடும்பத்தின் சந்தோஷ சூழல் பாதிக்கப்படாது. உங்கள் மனதிலே இருந்த தயக்கங்கள் விலகி ஓடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உணவு கட்டுப்பாடு கொஞ்சம் வேணும். எக்ஸ்ட்ராவாக வெளியிலெல்லாம் போய் சாப்பிடும்போது ஜாக்கிரதையாக சாப்பிடுங்க. லாபம் உண்டு. அதுக்காக இவ்வளோ தூரம் வருவோம் அவ்வளோ தூரம் வரும்னு கற்பனையெல்லாம் வேண்டாம். ஓரளவுக்கு எதிர்பார்த்த மாதிரி நடக்கும். நல்ல செய்தி வருவதற்கான வாய்ப்புகள், நல்ல நண்பர்கள் உதவுவதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு இருக்கிறது. 5, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணம். திருச்செங்கோடில் இருக்கும் அர்த்தநாரீஸ்வரரை வணங்க பலவிதமான பலன்களை நீங்கள் பெறலாம். வாழ்க வளத்துடன். வணக்கம் சிம்மராசி அன்பர்களே, அரசாங்கத்தின் மூலியமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நடத்தி கொள்வதற்கான நல்ல நாள். அதனால் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். சுற்றுலாக்கள் மற்றும் பிரயாணங்கள் மூலம் மனதிலே அமைதியும் புதிய அனுபவங்களையும் பெறக்கூடிய நாளாக அமைகிறது. உத்தியோகத்திலே மற்றவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஆன்மீக சிந்தனைகள் லாபத்தை தருவதாக அமையும். புதிய ஆடை ஆபரண சேர்க்கைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே மனதிலே இனம் புரியாத சந்தோஷம் வருவதற்கான வாய்ப்புகள், உங்களை மேன்மைப்படுத்திய விஷயங்கள் பலதும் இருப்பதனாலே உங்கள் மனதிலே சந்தோஷமும் குதூகலமும் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இன்றைக்கு உண்டு. நாமக்கல் ஆஞ்சநேய பெருமானை மனதில் நினைந்து நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றியை தரும். 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் உங்களுக்கு துணை புரியும். வணக்கம் கன்னிராசி அன்பர்களே. உங்களுடைய ரெகக்னிஷன் பர்ஃபெக்டாக அடுத்தவாள் புரிந்து கொள்ள முடிய சூழ்நிலை, பொறுப்புகள் அதிகப்படுத்தக்கூடிய சூழ்நிலை, உங்கள் திறமை வெளிப்படக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே இன்னைக்கு அமையப்போகுது. சுப காரியங்களை துவங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டாகிறது. வாகனத்தினால் வரக்கூடிய செலவுகளும் உண்டாகிறது. கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். தொழிலிலே நல்ல மாற்றங்கள் உண்டாகும், சந்தோஷமும் உண்டாகக்கூடிய சூழ்நிலை. வேலை மாற்றங்கள் வேண்டும் அப்படிங்கிறவர்களுக்கு வேலை மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும், விளையாட்டுத்துறையிலே ஆர்வங்களும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, விட்டுப்போன உறவுகள் திரும்பி வருவதற்கான வாய்ப்புகளும் இருப்பதனாலே உறவிலே ஒரு மகிழ்ச்சி வருவதற்கும் சூழ்நிலையை இன்றைய நாள் அமைத்து கொடுப்பதில் உங்களுக்கு ப்ரையாரிட்டி நிறைய இருக்குது. 5, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், இந்த நாளிலே பத்துமலை முருகனை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையின் பாதையை செம்மனே அமைத்து கொள்ள உதவும். வாழ்க வளத்துடன். வணக்கம் துலாம் ராசி அன்பர்களே. இன்றைய நாள் உங்களுக்கு கொஞ்சம் மனதிலே அச்சத்தை தருவதாக அமையக்கூடிய சூழ்நிலை. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எஸ்பெஷலி கொஞ்சம் சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. வேலையில் கொஞ்சம் மந்த போக்கு இருக்கும். செலவு நெருக்கடி தருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஆனாலும் சிலருக்கு நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த காரியம் ஒன்று நிறைவேறப் போகிறது. பதட்டமில்லாமல் இன்றைக்கி எல்லாம் செய்யுங்க. பேச்சிலும் எக்ஸ்ட்ராவாக கவனத்துடன் பேசுங்கள். அவசரப்பட்டு யாரையும் எந்த முடிவுக்கும் கொண்டு வந்துடாதீங்க. அதனால் சில பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சந்திக்க வேண்டி வந்துடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு.
5, 9 என்ற அதிர்ஷ்ட எண்ணும். இன்றைய நாளிலே உங்களுக்கு சிக்கலே இல்லாமல் இருக்கணும்னா சிக்கல் சிங்கார வேலனை வணங்குவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மை தரும். வணக்கம் விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்க போகுது, சோர்வாக இருக்கும். அஷ்டமம் விசாகத்துக்கு அனுஷத்துக்கு அப்படின்னு இருக்கிறதுனால கொஞ்சம் சந்திராஷ்டமம் எஃபெக்ட்னால கொஞ்சம் டல்னஸ் இருக்கும், சுகமின்மை, மனச்சோர்வு இதெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் உத்தியோகத்தில் வேலையில் பார்க்கும்போது பொறுப்பு ஜாஸ்தியாகும். மற்றவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. வியாபாரத்திலும் சில சிக்கல்கள் தரக்கூடிய நாளாக இருப்பதனாலே எதிலையுமே வேகம் காட்டாமல் விவேகமாக நடப்பது நல்லது. ஊடகத்துறை என்ற மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. சிந்தனைகள் குழப்பங்கள் தருவதாக அமைவதனாலே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள் இன்று. 5, 8 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்தி கொள்ளுங்கள். கண்ணபிரானை வணங்க உங்களுக்கு பல விதத்திலும் குழப்பங்கள் தீரும். வணக்கம் தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் இன்றைக்கு மற்றவர்கள்ட்டேருந்து கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீர்களானால் சுகங்கள் உங்களை தேடி வரும். உறவுக்காரங்களும் விட்டு போன உறவுக்காரங்களும் வந்து சேருவாங்க. நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் நிற்காம கொஞ்சம் அப்படி விட்டிங்கன்னா வருத்தப்படாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொள்ளலாம். இஷ்ட தெய்வத்தின் வழிபாடு நன்மை தருவதாக இருப்பதனாலே அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்க. மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதனாலே தொழிலிலே நல்ல முன்னேற்றம் காட்டுவீர்கள். பிள்ளைகளின் தேவைகளை புரிந்து கொண்டு செய்வதனாலே அவர்களின் அன்பை சம்பாதிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. இருந்தாலும் வேலை நிமித்தம் கொஞ்சம் அலைச்சல் உண்டு அப்படிங்கிற எச்சரிக்கையும் உண்டு. 9, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும் இந்த நாளிலே நீங்கள் காளி தெய்வத்தை வணங்குவதும் உங்கள் வாழ்க்கையிலே வளமையும் நலமையும் தரும். வணக்கம் மகர ராசி அன்பர்களே, லாபஸ்தானத்திலே அமரக்கூடிய புதன் பகவான் உங்களுடைய நட்பின் வட்டாரத்தை விரிவுபடுத்தி கொடுக்கக்கூடிய நாளிலே ஒற்றுமை உண்டாக்கக்கூடிய சூழ்நிலையும் பயண வாய்ப்புகளினாலே லாபங்களும் வரக்கூடிய நாள் இன்று நாள். சுப காரியங்களிலே நல்ல பலன் வரும். வியாபாரத்திலே பிரபலமானவர்களின் அறிமுகம் கிடைக்கும். அவர்கள் மூலியமாக ஒரு முயற்சி உங்களுக்கு வெற்றியை தருவது.
உடன் பிறந்தவர்கள் உதவி செய்வார்கள், பிரச்சனைகளை தீர்த்து விடுவார்கள். அதனால் கொஞ்சம் சந்தோஷமான சூழ்நிலையும் கொடுக்கிறது. தொழில் ஸ்தானமும் லாபஸ்தானமும் நல்லபடியாக அமர்ந்ததனாலே புதனினுடைய தொழிலும் புத்தித்தன்மையினால் வரக்கூடிய விஷயங்களும் லாபங்களும் உங்களை வந்து சேரும். 2, 6 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் இந்த நாளிலே உங்களுக்கு துணை நிற்கும். இன்றைக்கி பரசுராம ஜெயந்தி. பரசுராமரை வணங்க வெற்றி உண்டாகும். வாழ்க வளத்துடன். வணக்கம் கும்பராசி அன்பர்களே. நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அதில் ஒரு சின்ன சின்ன தடைகள் இருக்கும். அந்த தடைகளெல்லாம் ஈஸியாக உடைச்சிட்டு அதுக்கான காரண காரியங்களை கண்டுபிடிப்பதில் நீங்கள் கில்லாடி அப்படின்னு பாராட்டு பெறுவீர்கள். அதனாலே வியாபாரத்திலும் தடை நீங்கும், தொழிலிலும் தடை நீங்கும். அலைச்சல்கள் ஏற்படும். ஆனால் பொறுமையாக அதை ஹேண்டில் பண்ணும்போது உங்களுக்கான ரெகக்னிஷன் கிடைக்கக்கூடிய நாள் இன்று. மண், மனை, வாகனம் சார்ந்த விஷயங்களிலே ஆதாயம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதனாலே கொஞ்சம் யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் லாபத்தை பெற்றுத் தருவதாக இருக்கும். எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய எண்ண ஓட்டங்களிலே நீங்கள் கொண்டு வந்தீர்களா நல்லாக்கும். புதிய முயற்சிகள் கொஞ்சம் தாமதத்தை கொடுப்பதாக இருப்பதனாலே கொஞ்சம் அதில் எச்சரிக்கையாக இருங்கள். 1, 5 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்துவதும், எந்த விதத்திலும் லாபத்தை பெற வேண்டும் என்றால் ஜெயம் வேண்டும். பரசுராமரை வணங்க இன்றைய நாள் வெற்றிகரமான நாளாக அமைத்துக் கொடுக்கும். வணக்கம் மீனராசி அன்பர்களே. இன்றைய நாளிலே வாழ்க்கை துணைவரின் எண்ணத்தை புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நாளாக அமையும். அதனாலே அமைதி உண்டாகக்கூடிய சூழ்நிலை குடும்பத்திலே உண்டு. சில வீட்டில் இன்சூரன்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி பேசுவீங்க. அதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை தருவதாக அமையும். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் எல்லாம் பேச போகிறீங்க, அதெல்லாம் கிடைக்கும். மொத்தத்தில் இன்றைக்கி தன்னம்பிக்கை ரிலேட்டடான விஷயங்கள், சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் செய்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பு நல்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாளாக இதனால் அமைகிறது. அமைதியும் சாந்தமும் நிலவக்கூடிய ஒரு வாய்ப்பை நீங்கள் இன்று ஏற்படுத்தி கொண்டீர்களானால் இன்றைய நாள் இனிய நாளாய் அமையும். 6, 7 என்ற அதிர்ஷ்ட எண்ணம். இன்றைய நாளிலே தாடிக்கொம்பு இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை வணங்க உங்களுடைய வாழ்க்கையிலே பல விதத்திலும் நன்மையை பெறலாம். வாழ்க வளத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.